கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் காலன் வரும் முன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் கண்ணிமைக்கும் நொடி காலன் வரும் முன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் கண்ணிமைக்கும் நொடி காலன் வரும் முன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் நினைத்து பார்த்தாலே நெஞ்சுறையும் நித்தமும் நினைவில் வந்தாய் நினைவலையில் நீங்க நின்றாய் நீயே வாழ்வை தந்தாய் நீயே வாழ்வை தந்தாய் கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் காலன் வரும் முன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் அன்பில் கருணை ஊற்றாய் தயவில் இறக்கமை வடிவாய் தாங்கி நின்ற தயவே தனிப்பெருங் கருணை அருள் ஜோதி தெய்வமே தனிப்பெருங் கருணை அருள் தெய்வமே கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் காலன் வருமுன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் அன்னையும் தந்தையும் ஈன்றாய் அறிவை தந்த ஆசனாய் அரவணைத்துச் செல்லும் குருவாய் என்னுள் ஆலம் விதையாழ் வாழ்கின்றாய் என்னுள் ஆலம் விதையாய் வாழ்கின்றாய் கண்ணிமைக்கும் கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் காலன் வரும் முன்னே கதிரவன் போல் வந்தாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் காக்கும் கடவுளாய் நின்றாய் காக்கும் கடவுளாய் நின்றாய்